தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், மேரி கோல்டு பூத்திருக்கு, முல்லை பூத்திருக்கு, தாழ்பூ பூத்திருக்கு. பாருங்கள், தாழ்பூ 2 கலர் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பூசணி பூ பூத்திருக்கு அழகா. இங்கே ஒரு பூசணி இருக்குது. ஆண் பூவாக தான் வருது, பெண் பூ வர காணோம், சத்து காணலை. அவரைக்காய் தக்காளி பறித்து வச்சுருக்கேன். வாங்க பாகற்காயை பறிப்போம். பாருங்கள், பாகற்காய் குட்டி குட்டியாக பழுத்துருது, சத்து காணாதான். அதுக்கு உரங்கள் கொடுக்கணும். பாருங்கள், பெருசாகட்டும் விட்டா பழுத்துருது. பாகற்காய் நீட்டு பாகற்காய் தான், ஆனால் சத்து காணாதனால சின்னதுலேயே பாருங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் பாகற்காய் உடம்புக்கு நல்லது, சுகரை குறைக்கும். பாகற்காய் வளர்த்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பாருங்க, இவ்வளோ பாகற்காய் கிடச்சிருக்கு. நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருது. இங்கெல்லாம் பாருங்கள், மேலேயும் இருக்குது, நிறைய காய்கள் இருக்குது குட்டி குட்டியாக. ஆனால் எல்லாம் பழுத்துருச்சு. ஸ்டூல் போட்டு ஏறினா தான் பறிக்க முடியும். எல்லாம் அங்கே இருக்குது. அடுத்து இன்னொரு நாள் பறிப்போம். அடுத்த செடிக்கு போவோம். பாருங்கள், இந்த செடியும் அப்படி தான் குட்டி குட்டி காயிலேயே பழுக்க ஆரம்பிச்சிருது. பாருங்கள், பழுத்துட்ருக்கு. சின்ன காயாக தான் இருக்குது, பெருசாகட்டுன்னு விட்டால் பழுக்க ஆரம்பிச்சிருது. இப்படி பாகற்காயும் வளர்த்து பயன்பெறலாம். பாருங்கள், பாகற்காய் இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்படி அனைவரும் பாகற்காயை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.